வணக்கம் நீங்க எல்லாம் என்ன விஜய் டிவில பாத்துருப்பீங்க நீங்க நானா நிறைய பேர் என்ன ட்ரோல் பண்ணிட்டு இருக்கீங்க நீ ஒரு சைக்கோவா மனநலம் பாதிக்கப்பட்டவள் அப்புறம் வந்து மென்டலி ரிட்டர்டர் இன்னும் எந்த இதெல்லாம் சொல்லியிருக்கீங்களே நீ பொம்பளையா நீ ஒரு அம்மாவா உனக்கு ஒரு குழந்தை இருக்கு இப்படி இருக்கு இதெல்லாம் பண்றீங்க உங்க எனக்கு என்ன ஒரு இதுனா உங்க யாருக்குமே அங்க உள்ள என்ன நடந்ததுன்னு தெரியாது ஒரு நாய் குறுக்க ஓடி வருதும் ஒரு குழந்தை குறுக்க ஓடி வருதும் ஒன்னா ரெண்டு உயிரும் ஒன்னா அப்படின்னு அங்கேயே கத்திட்டு என்ன நிறுத்தியாச்சு பட் அப்ப கூட நான் குழந்த நாயின்னு சொல்ல வரலன்னு அப்ப கூட நான் அதுல இதுல பாத்தீங்கன்னா ஷோல பாத்தீங்கன்னா இருக்கும் என்ன பேசவே விடல கத்தியாச்சு ஸ்டாப் பண்ணியாச்சு ஆனா என்ன நடந்தது என்ன எனக்கு நான் சொல்ல வந்தேன்னு யாருமே கேக்கறதுக்கு இல்ல இந்த ப்ரோக்ராம் இந்த இதுக்கு அப்புறம் ஒரு பிரேக் வந்தது அந்த பிரேக்ல அவர் என்கிட்ட சொன்னது நான் உங்களை அந்த நிறுத்தல அப்படின்னா இத வந்து கிளிப்பிங்கும் நாங்க போட மாட்டோம் ஏன்னா போட்டோம்னா உங்க பேர் ரொம்ப கெட்டு போயிடும் அப்படின்னு ஆனா குரோமோலயே முதல்ல அதை தான் என்ன யூஸ் பண்ணிருந்தாங்க நானும் ஒரு அம்மா தான் எங்களுக்கும் குடும்பம் எல்லாம் இருக்கு சோ என் மனசு அந்த நிமிஷம் எப்படி பதபதச்சுதுன்னா அவரோட ஃபீலிங் என்னங்கறது எனக்கு தெரியுது அவர் கண் முன்னாடி குழந்தை போயிடுத்து எனக்கு கண் முன்னாடி ரெண்டு குழந்தை இருக்கு ஒண்ணு என் குழந்தை இன்னொன்னு இன்னொருத்தரோட குழந்தை யாருன்னு எனக்கு தெரியாது தான் நான் சொல்றதுக்கு வந்தேன் என்ன சொல்ல விடாம நிறுத்தியாச்சு கிளிப்பிங் போட மாட்டேன்னு சொல்லி ப்ரோமோலயும் போட்டுடாச்சு எதிரணி அப்படின்னு சொல்லி பாதிக்கப்பட்டவங்கன்னு உட்காந்து அவங்கல இருந்து ஒருத்தர் தான் எனக்கு போன் பண்ணி அக்கா போட மாட்டேன்னு சொன்னாங்களே உங்களதான் அக்கா முதல்ல ப்ரோமோல போட்டிருக்காங்க இத அப்படின்னு சொன்னாங்க எல்லாரும் இப்ப இன்னொரு ப்ரோமோ பார்த்து அதை வந்து ரொம்ப சிரிச்சிட்டு இருக்கீங்க எனக்கு ரொம்பவே சந்தோஷம் ஒரு நானூறு பேரை நான் சிரிக்க வச்சிருக்கேன் அப்படிங்கறதுக்கு அதுல ஒரு நாற்பது பேருக்கு இருக்கும் இவ பொம்பளையா இப்படி எல்லாம் கத்துறாள் அப்படிங்கறதுக்கு ஒரு நாற்பது பேர் செய்து கோபப்படாதீங்க கோபிநாத் சார் தான் கத்தி காட்ட சொன்னார் எப்படி இந்த மாதிரி எப்படி என்னென்ன கத்துறது என்னென்ன மாதிரி அப்படிங்கறது அவர்தான் கேட்டார் அதனால நாங்க கத்தினோம் ஓகே கத்தினதுக்கு இருந்து சிரிச்சாங்க அதை வந்து எங்க சைடுல இருந்து சொன்னார் அவங்க சிரிக்கிறாங்க கொஞ்சம் இன்சல்ட் மாதிரி இருக்கு ஹர்ட் பண்ற மாதிரி இருக்குன்னா அவங்க அப்படிதான் மோஸ்ட் சிரிப்பாங்க அப்படின்னு சொன்னார் அவர் தானே எங்களை கத்த சொன்னது இப்போ இதே மாதிரி இருக்கிற இதுல வந்து கூடிய விரைவில் நாய் இப்படி எல்லாம் கத்தும் இதுதான் நாய் அப்படிங்கறது போட்டோ காட்டி போடுற ரேஞ்சுக்கு வந்துடும் ஏன்னா நம்ம எல்லாரும் அது இருக்கிற வெறுப்பை காட்டிட்டு இருக்கிறதுனால என்னதான் ரொம்ப ட்ரோல் பண்ணி மீன்ஸ்க்கு யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க என் குரல் எல்லாம் யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க எனக்கு அதெல்லாம் வருத்தமே இல்லை ஆனா உள்ள என்ன நடந்தது என்ன ஆச்சு நான் என்ன சொல்ல வந்தேன் இது யாருமே கேட்கவும் இல்லை யாரும் என்ன சொல்ல விடல